ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், ஒரு தோட்டம் இருக்குது ரோட்டு மேலேயே. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா காடு தான், மொட்டல் காடு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தோட்டம். இங்கே ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இது வீடு சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். எத்தாப்பில் வந்து நகாப்பழ மரம், இது நகாப்பழ மரம், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நகாப்பழ மரம். சூப்பராக இருக்குதுங்க இடம். அப்படியே மைல்டாக பாருங்க, யாருமே இல்லை பக்கத்தில். அருமையாக இருக்குது வீடு. இந்த மாதிரி இடம் தாங்க சூப்பராக இருக்குது. பாருங்கள், எத்தாப்பில் பூரா காடு தான், பின்னாடியும் காடு தான். இந்த ஒரே ஒரு வீடு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தோப்பு, தென்னை மரம் வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் தான் தோட்டம். அதுக்கப்புறம் அது தாண்டினோன்னையும் பார்த்தீங்கன்னா காடு தான். செமையாக இருக்குங்க. வாக்கிங் வந்த காலையில் வீட்டு பக்கத்துலேயே தான் இந்த இடம் இருக்குது. எனக்கு இந்த மாதிரி அமைதியாக இருக்கிற இடம் ரொம்ப பிடிக்கும். அதான் வந்தேன், அப்படியே வாக்கிங் மெதுவாக அப்படியே நடந்து வந்தேன். பாருங்கள், இந்த தோட்டம் வந்து இதோட முடியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காடு தான். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மயில், பெரிய மயில் அங்கே டிரான்ஸ்ஃபரில் உட்காந்துட்டு இருக்குது கீழே. குட்டியூண்டு தெரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே, எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே சொல்லணும். Happy Sunday. எல்லாம் என்ன நான்வெஜ் எடுத்தீங்க? என்ன மீனா நான்வெஜ்ஜா? இன்றைக்கி நான் மட்டன் தான் எடுக்கணும். மீன் எடுக்கணும்னு ஆசை தான். சரி, இன்றைக்கி எடுப்போங்க. மத்தி மீன் இருக்கான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மத்தி மீனில் வந்து ஒமேகா 3 அப்படின்னு ஒன்று இருக்குங்களாமா. மூளைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்களாமா மத்தி மீன் சாப்பிட்டா. அதனால் இன்னிலேருந்து வாரத்தில் ஒரு நாள் மத்தி மீன் சாப்பிட்ணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். பொரிச்சுக்க வேண்டியதுதான். நல்லெண்ணெயிலே இல்லைன்னா தோசைக்கல்ல போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி பொரிச்சுக்கலாமா? நல்லெண்ணெய் ஊற்றி பொரிக்கலாமா சொல்லுங்கள், அது வேறு தெரியாது எனக்கு. இல்லை தேங்காய் எண்ணெயில் பொரிச்சுக்கலாமா? கொலஸ்ட்ரால் இல்லாத மாதிரி. தேங்காய் எண்ணெய் கொலஸ்ட்ரால் இல்லை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சிங்களா சொல்லுங்கள். இந்த 2 நிமிஷமாக முழுசாக பார்க்காம பாதி பேர் போயிடுவாங்க. முழுசாக பார்த்தவங்க, பார்க்குற சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, அவங்க சொல்லுங்கள். தேங்காய் எண்ணெயே ஃபுல் அண்ட் ஃபுல் சமைச்சா கொலஸ்ட்ரால் வராதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுங்க சொல்லுங்கள். நேற்று நம்ம என்ன இன்றைக்கி மறந்துட்டோம் பார்த்தீங்களா? எந்திரிச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் கொஞ்சூண்டு தேங்காய் எண்ணெய் வந்து குடிச்சிட்டு, வாயில் ஊற்றி குடிச்சிட்டு அப்புறம் வந்து தண்ணி குடிக்க சொல்லியிருந்தாங்க டாக்ட்ரு. இது யூடியூப்பில் பார்த்தேன், நிறைய பார்த்தாங்க, எவ்வளவோ இருக்குது. தண்ணியே வந்து நின்றுட்டு குடிக்கக்கூடாதாம்மா, உட்காந்து ஜமனங்கால் போட்டு தான் குடிக்கணுமா. தண்ணியும் சரி சாப்பாடும் சரி நின்றுட்டு சாப்பிடக்கூடாது, உட்காந்து தான் வந்து தண்ணி குடிக்கணும், சமணங்கால் போட்டு தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க. அது கிட்னிக்கு நல்லதாம்மா. நின்றுட்டு தண்ணி குடித்தா கிட்னிக்கு கெட்டதாம்மா, உடம்புக்கே கெடுதல் அப்படிங்கிறாங்க. சொன்னால் நிறைய சொல்லலாம். சரி, பெரிய வீடியோவாக போயிட மாட்டேங்குது, 3 நிமிஷம் வரைக்கும் வந்துருச்சு. சரி ஓகே, எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.